ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரத்தில் அடுத்த கதை சித்திரையும் பொறந்தாச்சு அச்சுவும் வந்தாச்சு. ஏய் சாலாட்சி, உன் பிள்ளைகிட்ட இருந்து ஏதாவது தகவல் வந்துதா? இந்த வருஷ பிறப்புக்காவது வரானா? இதோட ரெண்டு வருஷம் ஆச்சு, வரவும் இல்லை, எந்த தகவலும் இல்லை. என்ன பிள்ளைங்களோ ஓ, இப்படியா பெற்றவங்கள பார்க்க வராமல் இருப்பாங்க? என்ன வேலையோ என்ன வெளிநாடோ, போ, ஒன்றும் நல்லா இல்லை. அந்த காலம் மாதிரியா இருக்குது இப்போது. ம், எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான். குத்தாலம்மா புலம்ப ஆரம்பித்தார். இது இப்போதெல்லாம் தினமும் நடக்கும் ஒன்றுதான். தினமும் விசாலாட்சி தன் வெளிநாட்டில் இருக்கும் தன் மகனிடம் இருந்து எதுவும் தகவல் வராதா என்று காத்திருப்பதும், அவரது மாமியார் குத்தாலம்மா தன் ஆசை பேரன் தன்னை பார்க்கவில்லையே என்று ஆதங்கத்தை இப்படி கொட்டி தீர்த்து கொள்வதும். விசாலாட்சி குத்தாலம்மாவின் சொந்த தம்பி மகள். சொந்தம் விட்டு போகக்கூடாதென்று தன் மகன் சிவனேசனுக்கே திருமணம் முடித்து வைத்தார். சிவனேசனுக்கு விசாலாட்சிக்கும் ஒரே பிள்ளையாய் அஸ்வந்த். படிப்பில் வெகு சுட்டி. அவனுக்கு ஏழு வயது இருக்கும்போது சிவனேசன் காலமானார். தன் மகன் மற்றும் அத்தையின் பொறுப்பை கையில் எடுத்து விசாலம் அன்றிலிருந்து இன்று வரை தன் கடமையை சரியாக செய்துவிட்டார். சில வீடுகளில் சமையல் வேலை செய்து போராடி தன் பையனை படிக்க வைத்தார். எப்பாடுபட்டாவது தன் மகன் அச்சுவை படிக்க வைத்து ஆளாக்க வேண்டும் என்பது அவரது பெரிய ஆசை. அதற்காக தன் ஒரே சொத்தான சொந்த வீட்டை கூட விற்றுவிட்டு படிக்க வைத்தார். மகனும் தாயின் ஆசை உணர்ந்து கஷ்டப்பட்டு படித்து பொறுப்புணர்ந்து நடந்து கொண்டான். கணினி துறையில் முதுகலை பட்டம் பெற்று வெளிநாட்டில் வேலை கிடைத்து அவன் சென்று இரண்டு வருடங்கள் ஆகின்றது. அவன் அங்கேயே செட்டில் ஆகி விடுவானோ என்ற பயம் வந்தது. ஏனென்றால் அச்சு வெளிநாடு சென்ற இந்த இரண்டு வருடங்களில் அவன் திரும்பி வருவதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஒருவேளை மகன் அங்கேயே இருந்து விடுவானோ என்ற பயம் இப்போதெல்லாம் விசாலத்தை மிரட்டியது. காத்திருப்பதே அவருக்கு தினப்படி வேலையானது. விசாலம், உனக்கு தெரியுமா, பக்கத்து தெரு ஊர்மிளாவோட புள்ள வெளிநாட்டுக்கு போனானே, அங்கேயே எவ்வளையோ கட்டிக்கிட்டானா. அவன் போய் ஒரு வருஷம் தானே ஆச்சு, அதுக்குள்ளே இங்கே இருக்கிற ஆத்தா அப்பனை மறந்து அங்கே கல்யாணம் பண்ணியாச்சு. நம்ம பையன் போய் ரெண்டு வருஷம் ஆச்சே, என்னன்னு கேளு. நம்ம தம்பி நல்லவன் தான், ஆனால் பாரு அந்த ஊர் மனுஷங்க எப்படியோ ஏனோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். ஊருப்பட்ட வேலை இருக்கு, வரட்டா? வந்த வேலையை முடிந்தது என்று பத்த வைத்து விட்டு கிளம்பினார் பக்கத்து வீட்டு மங்களா. குத்தாலம்மா கிடைத்தது வாய்ப்பு என்று புலம்பத் தொடங்கினார். எனக்கு அப்போவே தெரியும் இதெல்லாம் நடக்கும்னு. சொன்னேனே அவன் இங்கேயே இருக்கட்டும்னு, கேட்டியா? இப்போ பாரு, என் புள்ளையும் போய் என் பேரனும் என்கிட்ட இல்லாமல், நான் போகிற வழிக்கு நிம்மதி இல்லாமல், கடவுளே என் உசுரை எடுத்துக்கோ, நிறுத்தாமல் புலம்பி தள்ளினார். விசாலம் கலங்கவே இல்லை. அவருக்கு நம்பிக்கை தன் மகன் மேல். எப்படியும் அச்சு அப்படி செய்ய மாட்டான் என்று தெரியும். இன்னும் இரு தினங்களில் வரப்போகும் சித்திரை வருட பிறப்பிற்கான வேலைகளில் தன்னை மூழ்கடித்தார். சித்திரை முதல் நாள் காலையிலிருந்தே மனம் படபடத்தது. கடவுளே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணுமே, என் மகனை நல்லா வச்சுக்கோ. மனதார வேண்டியபடி பூஜை வேலைகளை பார்க்க வாசலில் யாரோ பெல்லடித்தார்கள். படுத்திருந்த குத்தாலம்மா குரல் கொடுக்க விசாலம் வெளியே சென்று கதவை திறந்தவர் அதிர்ச்சியில் பேச்சின்றி நின்றுவிட்டார்.
சிரித்தபடி நின்றிருந்தான் அவரது அச்சு. அச்சு கண்ணா வந்துட்டியா? வா வா, சொல்லவே இல்லையேடா வரேன்னு. வா வா அத்தை, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, நம்ம அச்சு வந்தாச்சு. சிறு பிள்ளையாய் துள்ளி குதித்தார் விசாலம். அம்மா, நான் ஒரேடியாக வந்துட்டேம்மா, இனி அங்கே போக போகிறதில்ல. அதான் நான் வீடு வாங்க பணம் சேர்த்துட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டை எப்படியாவது திரும்ப வாங்கணும்னு ரெண்டு வருஷமாக சம்பாதிச்சு பணத்தோடு வந்துட்டேம்மா, அழுகையினோடே சொன்னான் மகன். பார்த்தீங்களா, இதுதான் என் மகன். ஏதோ சொன்னீங்களே, என் மகன் வந்துட்டான் எனக்காக என்ற அர்த்தத்துடன் குத்தாலம்மாவை பார்க்க அந்த முதியவருக்கு புரிந்தது. பொக்கை வாயுடன் பூவாய் சிரித்தார் பேரனை அணைத்தபடி. சித்திரையும் பொறந்தாச்சு, அச்சுவும் வந்தாச்சு.